கரிமில வாயுவை கட்டுப்படுத்துவதில் மரங்களை விட காடுகளை விட நீர்த்தேக்கங்கள் பன்மடங்கு உதவும். கௌஷிகா நதியை உயிர்ப்பிக்க ரூபாய் நூற்றி அறுபது கோடி திட்ட செலவில் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் சுந்தர வடிவேலு முன்னெடுப்பில் கௌஷிகா நீர்க்கரங்கள் அமைப்புடன் இணைந்து நில அளவீடு பணி கடந்த அக்டோபர் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்டது. காட்டு பண்ணாரி அம்மன் கோவிலிலிருந்து தேவம்பாளையம் வரை இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு நில அளவீடு பணி முடிந்துள்ளது. மூன்று கட்டங்களாக நில அளவீடும் பணிகள் பிரிக்கப்பட்டு அதில் முதல் பகுதி வையம்பாளையம் முதல் தேவம்பாளையம் வரை ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கான விரிவான விவரங்களை ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் சுந்தர வடிவேலு வெளியிடுகிறார். ரொட்டேரியன் கவிதா கோபாலகிருஷ்ணன் இணை ஆளுநர் வரவேற்புரை வழங்கினார். கௌஷிகா நீர்க்கரங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் கௌஷிகா நதி மற்றும் கௌஷிகா நீர்க்கரங்கள் செயல்பாடுகள் பற்றி கண்ணோட்டப்படுத்தினர். மாஸ்கொயர் என்ஜினியர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் ரொட்டேரியன் மகேந்திரன் மற்றும் வனிதா மகேந்திரன் ஆகியோர் நில அளவிடும் பணியை மேற்கொண்டனர். மேலும் விரிவான அறிக்கையை ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்து இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் சுந்தர வடிவேலு மற்றும் கௌஷிகா நீர்க்கரங்கள் அமைப்பினரிடம் சமர்ப்பித்தனர்.